இஸ்லாத்தை பொறுத்தவரையில நல்லா கேட்டுக்கோங்க, ஸ்போர்ட்ஸ் செய்யலாம் தாராளமா. மாஷா அல்லாஹ், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மல்யுத்தம் செய்யறதுக்காக வேண்டி அது சம்பந்தம் நிறைய ஊக்குவிச்சிருக்கிறாங்க. நீச்சலை படிச்சுக்கோ உங்களோட பிள்ளைகளுக்கு, ஸ்போர்ட்ஸ் எல்லாம் இருக்கு இந்த காலத்தை பொறுத்து. ஆனால் கண்டிஷன் என்ன தெரியுமா? நான் ஏன் ஹெல்த்தியத்துக்காக வேண்டி செய்யக்கூடிய ஸ்போர்ட்ஸ் என் தொழுகைக்கு எந்த தடையும் ஏற்படுத்தக்கூடாது. என் ஈமானுக்கோ என் தாவத்துடைய உழைப்புக்கோ அல்லது என் இபாதத்துடைய விஷயத்துக்கோ எந்த தடையும் இல்லையா, தாராளமா ஸ்போர்ட்ஸ் செய்யும், எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா ஸ்போர்ட்ஸ் பார்க்கிற விஷயத்துல வந்து கணேசூர் அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த ஐபிஎல் இருக்கு தானே, ஐபிஎல் கடைசி பத்துக்கு ஆரம்பிச்சான். தெரிஞ்சவங்கள்ட்ட கேளுங்க பாப்போம், கடைசி பத்துல தான் பலஸ்தீன் மக்கள்ல அதிகமாக அடிக்கிறதுக்கு தொடங்கி. இவனோட பிளான் என்ன தெரியுமா? இவனோட திட்டம் நல்லா கேட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன்று உருவாக்கணும். இந்தியா பாகிஸ்தான் விளையாடி கொண்டிருக்கும், இந்தியா ஸ்ரீலங்கா விளையாடி கொண்டிருக்கும். எங்கட வழியில உசுர கொடுக்குற மாதிரி சிந்தனை எல்லாம் யாரு வெட்டுவா யாரு அடிப்பான்னு சொல்லி இதைத்தான் பார்த்து கொண்டிருப்பான். எங்கட சிந்தனை இந்த சைடுக்கு திருப்பி முஸ்லிம்களை துவா செய்ய விடாம, ஏதாவது துவாவுக்கு பயம், முஸ்லிம்கள் கையேந்தினாங்கன்னு சொன்னால் எங்களுக்கு அடிக்கலாம், முஸ்லிம்களோட சிந்தனை இந்த சைடுக்கு திருப்பி அவன் அடிப்பான். என்னைக்கு எடுத்து பாருங்க, கடைசி பத்துல எப்ப ஐபிஎல் ஆரம்பிக்கப்பட்டுச்சோ அந்த நேரத்துல தான் பலஸ்தீன்ல இன்சிடென்ட் கூடிய நடந்துச்சு. இது பெரிய பிளான். இன்னைக்கு என்னோட பொடியமாக்களும் சில தீண்டாரியலும் தான் அடிமையாக இருக்கிறாங்க. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த கிரிக்கெட் மேட்சுக்கு ஐபிஎலுக்கு ஸ்பான்சர் பண்றது யாரு தெரியுமா? இன்வெஸ்ட்மெண்ட் பண்றது ஸ்பான்சர் ஆகிறது நெஸ்டமோல், நெஸ்லே, கொக்கா கோலா, பெப்சி, இந்த கம்பெனிகள் தான். இதெல்லாம் யூதர்களுடைய கம்பெனிகள். இவன் குடுக்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றான், நாங்களும் என்ன செய்யறோம்? அந்த வெச்ச உட்கார்ந்து பலஸ்தீன் மக்களை பத்தி ஒரு கவலை இல்லாம அவன் அவனுக்கு நாங்க வக்காலத்து வாங்கி கொண்டிருக்கிறோம். இது சரியா பிழையா கூடுமா கூடாதுன்னு நான் பத்துவா தரல, உங்களோட மனசாட்சி கிட்ட கேட்டுக்கோங்க. யூதனுக்கு நான் துணை போகலாமா? கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நிறைய நிறைய விஷயங்கள் இருக்கிறார். அதே மாதிரி கேஎஃப்சி சாப்பாடு, கேஎஃப்சி சாப்பாடு இன்றைக்கு ஃபர்ஸ்ட் டொபேக்கோ கம்பெனியால இருந்து யூதர்களுக்கு பிச்சை தள்ளி போகுது. ரெண்டாவது நூற்றுக்கு தொண்ணூத்தஞ்சு விதமான முஸ்லிம் சமுதாயம் கேஎஃப்சில பேரு திங்கிறாங்க. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இதை கொஞ்சம் அந்த மக்களுக்காக வேண்டி இதை சரி எங்களோட முஸ்லீம்களை வாயை கட்டுப்படுத்தலாட்டி எவ்வளவு பெரிய ஒரு அநியாயம். இதை சரி எங்களுக்கு செய்ய இயலாட்டி இன்னமல் மோமினுடைய இஹ்வா, குர்ஆன் அல்லாஹ் சொல்ற மோமின்கள் சொல்லக்கூடிய உங்களோட சகோதரர்கள், இந்த சகோதரத்துவம் எங்க போச்சு இப்ப? அதனால கண்ணியமான சகோதரர் பெரியார்களே, எங்களுக்கு தெரியாம நாங்க பெரிய ஒரு அநியாயத்தை நாங்க செஞ்சு கொண்டிருக்கிறோம். சொல்லப்பட்ட ஒவ்வொரு விடயமும் அதை கொஞ்சம் ஆழமா யோசிச்சு பாருங்க, யதார்த்தத்தை பத்தி யோசிங்க. இப்படி பேசுறாருன்னு சொல்லி யோசிக்க வேணாம். இதை கொஞ்சம் நாங்க சிந்திச்சு எங்களோட வாழ்க்கையை நாங்க மாற்றிக்கொள்வோம், அல்லாஹ்வோட தொடர்பாகுவோம், எங்களோட பள்ளிகள் மஸ்ஜிதுகளை இபாதத்தோடு செழிப்பாக்குவோம், எங்களோட வீடுகள் தீனை பத்தி பேசக்கூடிய வீடுகளாக, தொழக்கூடிய வீடுகளாக, சாலிகான பெண்கள் உருவாக்கக்கூடிய வீடுகளாக நாங்க மாத்திரத்துக்கு நாங்க ஒவ்வொருத்தரும் முயற்சியோம். ரப்புல் இஸ்ஸத் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா எந்த விஷயத்தை அல்லாஹ் பேச வச்சானோ கேட்க வச்சானோ அதுபடி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை நம்ம நசிபாக்குவானா.